Katchatheevu யாருக்கு? இதுதான் இன்றைய நாட்களில் அனைவரின் கேள்வியும். ஏற்கனவே இரண்டு நாட்டுத் தலைவர்களின் இணக்கத்தின் அடிப்படையில் பல்லாண்டுகளாக இருந்து வந்த கச்சத்தீவின் மீதான உரிமை பிணக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் ஒப்பந்த அடிப்படையில் இலங்கைக்கு என்று தீர்ந்து போனது. ஆனால் இன்று நீறு பூத்த நெருப்பாக மாறி மீண்டும் ஐம்பது ஆண்டுகள் கடந்து அதே பெரும் பேசுபொருளாகவும் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு ராஜதந்திர பிளவுக்கான காரணியமாக மெல்ல மாறிக்கொண்டிருக்கிறது. இன்று இது ஒரு பிராந்திய பேசுபொருளாக தமிழ்நாட்டின் அரசியல் தரப்புகளின் ஒரு கோரிக்கையாக மட்டுமே நோக்கப்பட்டாலும் நாளை இது இரண்டு நாடுகளுக்கும் இடையில் மீளவும் உருவாகப் போகும் ஒரு பெரும் பிரச்சனையாகவே மாறக்கூடும். குறிப்பாக இந்த விவகாரத்தில் இரண்டு நாடுகளும் இனிவரும் காலங்களில் விடாப்பிடியான ஒரு நிலைப்பாட்டை கைக்கொண்டே ஆக வேண்டிய காலகட்டாயத்தில் நிற்கின்றன. ஒன்று, இந்திய மத்திய அரசு தமிழகத்தில் தாம் வேரூன்ற இந்த விடயத்தை மிக முக்கியமான கருவியாக பயன்படுத்த முயலும். இதன் ஆரம்ப படிகளே தமிழக சட்டமன்றத்தில் பாஜகவினுடைய உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசனின் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட நாள் முதலே கச்சத்தீவு ஒப்பந்தம் தவறு என பாஜக கூறி வருவதாகவும் இந்த வரலாற்று தவறை நரேந்திர மோடி அவர்களால் மட்டுமே சரி செய்ய முடியும் என்ற கூற்றினை நோக்க முடியும். மறுமுனையில் இலங்கையை பொறுத்தவரை இந்திய விரோத மனப்பாங்கு என்பது சிங்களவர்களிடையே ஆழ வேரூன்றி போன ஒரு விடயமாகும். அதே நிலைப்பாட்டையே ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசும் கொண்டிருக்கும் என்பது ஒரு தெளிவான விடயம். இலங்கைக்கு சொந்தமானது என்று கருதும் ஒரு நிலப்பகுதியை அதுவும் இந்தியாவுக்கு விட்டுக் கொடுத்து விட்டது என்று அவப்பெயரை ஏற்பதற்கு புதிய மக்கள் மைய தோல் போர்த்திய ஜேவிபி ஒருபோதும் விரும்பப் போவதில்லை. எனவே இந்த விவகாரம் இன்றைய நாட்களில் பெரிய அளவில் ராஜதந்திர மட்டங்களில் பேசப்படாவிட்டாலும் இனி வருகின்ற காலங்களில் இதுவே மிகப்பெரிய பேசுபொருளாகவும் இரண்டு அரசுகளும் தமக்கான ஆதரவை வலுப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு காரணியாகவும் இருக்கப் போகிறது. கச்சத்தீவு ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் உள்ள பாக்கு நீரிணை பகுதியில் அமைந்து காணப்படுகிறது. ஈழ நிலப்பரப்பின் நெடுந்தீவிலிருந்து தென்மேற்கு திசையில் பத்து தசம் ஐந்து கடல் மைல் தொலைவிலும் ராமேஸ்வரத்தில் இருந்து பன்னிரண்டு கடல் மைல் தொலைவிலும் இந்த சிறிய தீவு இடம் பிடித்திருக்கிறது. ஒரு மைல் நீளம் கொண்ட இந்த தீவின் அதிகபட்ச அகலம் முன்னூறு அடி மட்டுமே. இதன் மொத்த பரப்பளவு இருநூற்று எண்பத்தி ஐந்து தசம் இரண்டு ஏக்கர்களாகும். இங்கு மனித குடியிருப்புகள் எதுவும் இல்லாவிட்டாலும் இந்த நிலப்பரப்பில் அமைந்திருக்கும் புனித அந்தோணியார் ஆலயம் கிறிஸ்தவ மக்களை பொறுத்தவரை மிக பிரபலமானது. ஆண்டுதோறும் இலங்கை இந்திய கிறிஸ்தவர்களால் இணைந்து திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு திருவிழா மிகப்பெரிய அளவிலே இடம்பெறுவது வழமை. அதேபோல மறுபுறம் பாஜக அரசு இதன் மீதான உரித்தை கோருவதற்கான காரணம் என இந்துக்களினுடைய பண்டைய இந்திய இதிகாசமான ராமாயணத்தில் வாலிக்கும் ஸ்ரீராமபிரானுக்கும் இடையில் யுத்தம் நிகழ்ந்த வாலித்தீவு என கூறிக்கொள்ளுகிறார்கள். எனவே இந்துத்துவ காவலர்களாக தம்மை அடையாளப்படுத்தும் பாஜக தமிழக சட்டசபையின் பிரேரணையை ஒரு சாட்டாக வைத்து மிக பெரும் நகர்வொன்றை செய்ய போகிறது என்பது மறுக்க முடியாத ஒரு ஊகமாகும்.
இந்த கச்சத்தீவு விவகாரம் பேச ஆரம்பிக்கப்பட்டது இன்று நேற்றல்ல, இரண்டு நாடுகளினுடைய சுதந்திரத்திற்கு பிறகுமல்ல. அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டளவிலேயே இது பேசுபொருளாகவும் இரண்டு தரப்புகளின் விட்டுப் கொடுப்புகளுக்கு இடமில்லாத ஒரு விவாத களமாகவும் இருந்தது. குறிப்பிட்டு சொல்ல போனால் பாக்கு நீரிணை மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் அதன் எல்லைகளை வரையறை செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஸ்ரீலங்கா தலைநகர் கொழும்பில் அன்றைய ஆங்கிலேய சென்னை மாகாண அதிகாரிகளுக்கும் இலங்கையினுடைய அதிகாரிகளுக்கும் இடையில் இது விடயம் தொடர்பில் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அன்று சில நிபந்தனைகளின் பிரகாரம் இரண்டு நாட்டவர்களுக்கும் தடையில்லாத ஒரு முறைமை மூலமாக தீர்க்கப்பட்டது. ஆனால் அது ஒரு நிரந்தர தீர்வாக இருந்துவிடவில்லை. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பாக்கு நீரிணை பகுதியில் இந்தியா கடற்படை பயிற்சியை மேற்கொள்ளவிருப்பதாகவும் அதற்கு கச்சதீவை குண்டு வீசுவதற்கான தளமாக அடையாளப்படுத்தப் போவதாகவும் இந்தியா அறிவித்தது. ஆனால் அந்த பகுதி இலங்கைக்கு சொந்தமானது என்பதால் தங்களது அனுமதியை பெற வேண்டும் என இலங்கை அரசு அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அதன் பின்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் தனது விமானப்படை குண்டுவீச்சு பயிற்சிக்காக கச்சதீவை பயன்படுத்தப் போவதாக இலங்கை அரசு இந்திய அரசிடம் தெரிவித்தது. ஆனால் நில உரிமை பிரச்சினை தீர்க்கப்படாததால் அதற்கு அனுமதி வழங்க முடியாது, அப்படி ஒரு ஒத்திகை மேற்கொள்ள முடியாது என இந்தியா தடை போட்டது. இருந்தபோதும் கச்சதீவை இலங்கைக்கு விட்டுக் கொடுத்தே ஆக வேண்டிய ஒரு அவசியத்தை இந்தியா உணர்ந்து கொண்டது. அதாவது ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தம் மூலமாக வாக்குரிமையை தொலைத்து நின்ற ஒன்றரை லட்சம் மலையக மக்களின் வாக்குரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் அவர்களை மீள பொறுப்பேற்க வேண்டிய நிலைப்பாட்டுக்கு இந்தியா தள்ளப்படக்கூடிய நிலையை அடைந்துவிடும் என்ற நிலையில் கச்சதீவு நில உரிமை போட்டியில் இருந்து ஒதுங்கியே ஆக வேண்டிய ஒரு நிலைக்கு இந்தியா தள்ளப்பட்டது. இதற்கான ஒரு காரண ஒப்பந்தத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்திரா காந்தியும் அப்போதைய ஸ்ரீலங்காவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஸ்ரீமாவா பண்டாரநாயக்கா அவர்களும் இணைந்து கையொப்பமிட்டனர். இந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் பாக்கு நீரிணை பகுதியில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான எல்லைகள் தீர்மானிக்கப்பட்டது. அதில் கச்சதீவு இலங்கைக்கு உரித்தானது என்றும் தீர்மானிக்கப்பட்டது. ஆனாலும் மீனவர்களுக்கோ அந்தோனியார் ஆலய வழிபாட்டுக்கு செல்பவர்களுக்கோ எந்த கட்டுப்பாடும் விதிக்கப்படவில்லை. அதன் பின்னர் இரண்டாவது ஒப்பந்தத்தை நோக்கி இரண்டு நாடுகளும் தள்ளப்பட்டனர். இரண்டாவது ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் கேவல் சிங்கிற்கும் அப்போதைய இலங்கையின் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு செயலாளரான டபிள்யூ டி ஜெயசிங்கவுக்கும் இடையில் கையெழுத்திடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்திலும் இரண்டு நாடுகளின் கடல்சார் இறைமை குறித்த அதி உயர் நிலைப்பாடுகளை உறுதிப்படுத்தியதோடு ஆலயத்திற்கு பயணிப்போர் மீனவர்கள் தொடர்பிலும் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இந்த நிலையில் கச்சதீவானது இறைமையுள்ள இலங்கை அரசின் நிலப்பரப்பிற்குட்பட்டதாகவே இன்று வரை இருந்து வருகிறது. அதன் அமைவிட சாத்தியங்களின்படியும் இதே நிலைப்பாடே எட்டப்பட்டு வருகிறது. ஆனால் முன்னெப்போதும் இல்லாத வகையில் மிக அண்மை காலமாக இந்திய மீனவர்கள் இலங்கையின் வடகடற்பரப்பில் அத்துமீறுவதும் இழுவை படகுகள், மடிவலை போன்றவற்றை இலங்கையின் கடற்பரப்பில் பயன்படுத்துவதும், அதே நேரம் ஸ்ரீலங்கா கடற்படை இந்திய மீனவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்வதும், அவர்களை கைது செய்வது, படகுகளை பறிமுதல் செய்வது என இருபக்க அத்துமீறல்களும் அதிகரித்தே காணப்படுகிறது. இந்த நிலையில்தான் கச்சதீவை மீட்க வேண்டும், கச்சதீவு தாரை வார்க்கப்பட்டது போன்ற வார்த்தை பிரயோகங்களும் அதனை கோர வேண்டும் என்ற கோரிக்கைகளும் வலுப்பெற்ற நிலையில் இறுதியில் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் அளவுக்கு மாறியிருக்கிறது. என்றாலும் இந்த விடயத்தில் விடாக்கண்டனும் கொடாக்கண்டனுமாகவே இலங்கையும் இந்தியாவும் இருக்கப் போகிறது என்பதும் இந்த விவகாரம் இனிவரும் காலங்களில் மிக பெரும் ராஜதந்திர உரசல்களை ஏற்படுத்தப் போகிறது என்பது மாத்திரமே நிதர்சனமாகும். ஆனால் கால நியாயங்களின்படி இலங்கையின் பக்கம் சாட்சிகள் இருந்தாலும் இந்திய வல்லாதிக்கம் என்பது இலங்கைக்கு உள்ளேயே நிலங்களை கையகப்படுத்தி அனல் மின் நிலையங்களையும் காற்றாடிகளையும் வைக்கின்ற போது கடல் எல்லைக்குள் தீவுக்கு அப்பால் இருக்கின்ற நிலப்பரப்பு எம்மாத்திரம் என்பதே இப்போதைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகும்.